இப்ப நடக்க இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தல் இங்க டெல்லிக்கான தேர்தல், தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல. இங்க வந்து திமுகவும் ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது டெல்லிக்கான தேர்தல். எனக்கு போதுமான அனுபவம் இருக்கிறது. நெருக்கமான நட்பும் பழக்கமும் உறவும் எல்லா அமைச்சர்களும் இருக்கிறது. ஆகவே நீ அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம். அங்க அப்படி இல்லை, சாதாரண போய் பார்க்கலாம். மோடியோ மோடி சேர்ந்த அமைச்சர்களோ யாரும் ஒரு பைசா வாங்கினதாக வரலாறு கிடையாது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு பாருங்க, முதல் குடும்பத்திலிருந்து இருக்கிற அத்தனை மந்திரிகள் மேலும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முன்னால் 2019 தேர்தலில் எனக்கு பெரிய அளவில் வாக்களித்தீர்கள். பெரிய அளவு என்று சொன்னால் 6 லட்சம் வாக்குகள் அளித்தீர்கள். அது சாதாரண எண்ணிக்கை அல்ல. 6 லட்சம் வாக்கை கொடுத்தீர்கள். 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தீர்கள். வெற்றி பெற்ற நான் பாராளுமன்றத்துக்கு சென்று என்ன செய்தேன், என்ன பேசினேன், என்ன திட்டத்தை கொண்டு வந்தேன், எவ்வளவு நிதியை கொண்டு வந்தேன் என்பதெல்லாம் உங்களுக்கு என்னிடம் கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கும், உரிமையும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். இந்த 5 ஆண்டுகளில் என்ன நிதியை மைய அரசு கொடுத்ததோ, 17 கோடி மைய அரசு கொடுத்ததோ, அதை பெரும்பாலும் பள்ளிகளுக்கு வகுப்பறைகளாக கட்டி கொடுத்திருக்கிறேன், மேல்நிலை நீர்த்தொட்டிகளாக கட்டி கொடுத்திருக்கிறேன், சமூக கூடங்களாக கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல ரேஷன் ஷாப்பெல்லாம் கட்டி கொடுத்திருக்கோம். அதனால உங்கள் தேவை யார் யார் எந்த தொகுதியில் எதற்காக கேட்டீர்களோ அத்தனையும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு எம்பியும் மைய அரசு எந்த நிதி கொடுக்கிறதோ அதை முழுமையாக செலவழிப்பவன் தான் நல்லவன். மைய அரசு கொடுக்கிற நிதி எதுக்கு? மக்களுக்காக. ஆனால் சில பேரு அதை கொஞ்சம் அலட்சியமாக இருந்து விட்டால், சரியான திட்டங்கள் கொண்டு செய்யாவிட்டால், மக்களிடம் மனுக்களை பெற்று அவர் தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் அந்த பணம் மிச்சப்பட்டுரும், திருப்பி மைய அரசுக்கு போயிடும். இது மாதிரி பல பேர் செய்யறது உண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரை அவ்வளவு நிதியும் முழுமையாக ஒரு பைசா கூட திருப்பி அனுப்பாமல் என்னுடைய பெரம்பலூர் மக்களாகிய உங்களுக்கு பல திட்டங்களாக பல தேவைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான திட்டம், அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல், இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ரயில் பாதை வேண்டும் என்று 50 ஆண்டு காலமாக காமராஜர் காலத்திலிருந்து இங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், முயற்சியும் செய்தார்கள், முடிவில் நடக்கவில்லை. இதையெல்லாம் கேள்விப்பட்டு இதை எப்படியாவது செய்து கொடுக்க வேண்டும் இந்த பகுதியில் என்று சொல்லி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை சந்தித்து 3 முறை சந்தித்தேன். இதற்காக மோடி அவர்களை, நிதி அமைச்சர் அவர்களையும் ரயில்வே அமைச்சர் 2 பேரையும் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருந்தேன். அங்க இருக்கிற மந்திரிகளை என்னை பார்க்கும்போது என்ன சார் பெரம்பூர் ரயில்வே திட்டமாம்பாங்க. அந்த அளவுக்கு இது எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த அமைச்சரை தான் சந்தித்தேன். அவர்களை பார்க்கிற போது எனக்கு ஒரு கசப்பான அனுபவம் தான் கிடைத்தது. சார், அது சரியான திட்டம் அல்ல, செய்ய விரும்புகிறோம் என்றாலும் கூட அதற்கு 1000 கோடி செலவாகும், 1000 கோடி முதலீடு செய்தால் திரும்பி எதுவும் வராது என்று சென்ட்ரல் கவர்மெண்ட், மோடி அரசும் மற்ற அமைச்சர்களும் முடிவெடுத்து விட்டார்கள். இருந்தாலும் கூட நான் அதை எப்படியாவது செய்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் திரும்ப திரும்ப அவர்களை பார்த்து, இல்லை, ஒரு ஜனநாயக நாட்டில் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடாது. ஏதோ பஸ் விடுறாங்க, முதல்ல நஷ்டம் வரும், கொஞ்ச நாள் ஓட்டுனா மக்கள் ஏற ஆரம்பிப்பாங்க, அப்புறம் இந்த லாபம் வந்துடும். அது மாதிரிதான் ரயிலும். அதனால் இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் சொன்னேன், இல்லை எப்படியாவது நீங்கள் செய்தாக வேண்டும் என்று சொல்ல சரி என்று சொல்லி என்னுடைய நட்பின் அடிப்படையில், தொடர்பின் அடிப்படையில், எங்களுக்கு இடையே இருக்கிற அந்த பொருளின் அடிப்படையில் சரி என்று சொல்லி இப்ப அது சர்வே நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற 2024 நிதியாண்டில் அதற்கான நிதி ஒதுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகிய உறுதியாக என்னுடைய காலத்தில் யாரும் முடிக்காத 50 ஆண்டு காலம் கிடப்பிலே இருக்கிற இந்த ரயில்வே திட்டத்தை உறுதியாக செய்து தருவேன் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே 2019 தேர்தலில் அந்த நேரத்தில் உங்களெல்லாம் வந்து வாக்கு சேர்க்கிற பொழுது நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். அதுதான் இங்கு இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த 1500 மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி தரப்படும் என்று சொன்னேன். அதை கொடுத்து முடித்திருக்கிறேன். அவர்களெல்லாம் இன்றைக்கு இன்ஜினியர்களாக, எம்பிக்களாக, சட்ட வல்லுநர்களாக, விஞ்ஞான விவசாயத்தை செய்பவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இப்ப மீண்டும் உள்ள வந்திருக்கிறேன். எதுக்கு ஓட்டு கேட்டு? கடந்த முறை ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்த 1500 மாணவர்களுக்கு இலவச கல்வி என்று சொல்லி செய்து முடித்திருக்கிறீர்கள். இப்ப இந்த இதில் வாக்குறுதி உண்டா என்றால் உண்டு. அதுதான் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து இந்த தொகுதியிலிருந்து மறுபடியும் ஏழை குடும்பங்கள் 1500 குடும்பங்களுக்கு தேர்ந்தெடுத்து அந்த 1500 குடும்பங்களுக்கும் மருத்துவ உதவி, உயர் மருத்துவ உதவி, உயர் மருத்துவ உதவி செய்யப்படும். 1500 குடும்பம் என்பது கஷ்டப்படுற குடும்பம், எனக்கு தெரியும். வியாதிங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். ஏழைக்கும் வரலாம், பணக்காரனுக்கு வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம். இது இதய வலி வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது வேற கிட்னி ப்ராப்ளம் வரலாம், நீ மூட்டு வலி வரலாம். அவங்க எல்லாத்துக்கும் ஏழை பணக்காரன்னு வியாதி பார்க்கறதில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த அவர்களுக்கு அதெல்லாம் செய்து கஷ்டமாக இருக்கும். அது உடனேதான் 1200 குடும்பங்கள், 1500 குடும்பங்கள், மாணவர்கள் 1200 அது தனி. இது 1500 குடும்பங்களுக்கு, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவச உயர் மருத்துவம் செய்யப்படும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இது தனி என்னுடைய வாக்குறுதிகள். அதே மாதிரி மத்திய மைய அரசு நிதியெல்லாம் என்னென்ன செலவழிச்சேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது இப்ப நடக்க இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தல் இங்க டெல்லிக்கான தேர்தல், தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல. அதனால இங்க வந்து என்ன நினைக்கணும், இங்க வந்து திமுகவும் ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது டெல்லிக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் நல்ல பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களும் மற்ற வராது, நிதியும் வராது. அப்புறம் காலம் பூரா கஷ்டப்பட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம வரி வசூலிக்கிறோம், தமிழ்நாடு வரி வசூலிக்குது, டெல்லியும் வரி வசூலிக்குது. ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு செலவழிக்க வேண்டிய மக்களுக்கு கடமைப்பட்டு இருக்கிறார்கள். அந்த வகையில நாம் சரியான எம்பி தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய நிதி உங்களுக்கு வந்து சேரும், சரியான திட்டங்களும் வந்து சேரும். அதற்காக இந்த முறை கவனமாக பாராளுமன்றத்தை தேர்ந்தெடுங்கள். ஏற்கனவே அனுப்பினீர்கள், என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். இப்ப அடுத்தது வர்ற தேர்தலில் யாரை தேர்ந்தெடுப்பது? எனக்கு போதுமான அனுபவம் இருக்கிறது.
நெருக்கமான நட்பும் பழக்கமும் உறவும் எல்லா அமைச்சர்களிடம் இருக்கிறது. ஆகவே நீ அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம். அங்க அப்படி இல்லை, சாதாரண போய் பார்க்கலாம். ஆகவே இங்க போறவங்க பாராளுமன்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கே 2 வருஷம் ஆயிடும். அதனால ஏற்கனவே நீங்கள் அதை அனுப்பி அனுபவத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அந்த வகை நல்லவர்கள் தேர்ந்தெடுங்கள். இப்போ மோடி கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார். 70 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் ஊழல் பண்ணாரு, லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் சொல்ல முடியாது. பார்த்துங்க, மோடியோ மோடி சேர்ந்த அமைச்சர்களோ யாரும் ஒரு பைசா வாங்கினதாக வரலாறு கிடையாது, யாரும் சொன்னதும் கிடையாது, எந்த பத்திரிக்கை எழுதல. ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு பாருங்க, முதல் குடும்பத்திலிருந்து இருக்கிற அத்தனை மந்திரிகள் மேலும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. சில அமைச்சர்கள் ஏற்கனவே போக வேண்டிய இடத்திற்கு போய்விட்டார்கள். இன்றைக்கு எல்லாரும் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கிற நிலையில் இருக்கிறார்கள். ஆக இந்த தமிழ்நாட்டில் நல்ல பேர் வாங்க வேண்டுமானால் ஊழல் இல்லாத, லஞ்சம் வாங்காத நல்ல அமைச்சர்கள் நமக்கு வேண்டும். அந்த நல்ல அமைச்சர்கள் தமிழ்நாட்டை போல் இல்லாமல் எப்படி இருக்கணும்? மோடி அரசில் இருக்கிற அமைச்சர்கள் போல் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நல்லவர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். அந்த வகையில் எனக்கு எதிர்த்து இருக்கிற தம்பி மரியாதைக்குரிய அமைச்சர் நேரு அவர்கள் புதல்வர். நேரு எங்க இருக்காரு? ஆட்சியில் இருக்காரு. யார் ஆட்சியில? மரியாதைக்குரிய முதல்வர் இருக்காரு, அவருடைய ஆட்சி குடும்பத்தில் இருக்காரு. இங்க எல்லாத்துக்குமே ஊழல்னா அவருக்கு மட்டும் தனியாக விதிவிலக்கு இல்லை, அவரும் அந்த பட்டியலில் தான் இருக்காரு. ஆகவே ஊழல் குடும்பத்திலிருந்து இன்னொரு ஊழல் தம்பியை கொண்டு வர வேண்டாம். அதே மாதிரி குடும்ப ஆட்சி, அப்பா இருக்காரு, அதுக்கடுத்து பிள்ளை கொண்டு வர்றது, அது ஜனநாயகம் இல்லையே இல்லை. எந்த வந்து இங்க தமிழ்நாடு மட்டும்தான் இதுக்கு விதை போட்டவங்க, கருணாநிதி குடும்பத்தான் அதுக்கு விதை போட்டவங்க. ஆரம்பத்திலிருந்து தான் தன் புள்ள, அதுக்கடுத்து பேரன் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தவர்கள் கருணாநிதி குடும்பம் தான். அதுக்காக தான் அந்த தமிழ்நாடுங்கிறது குடும்ப ஆட்சிக்கு பெயர் போனது. அந்த வகையில் தான் இன்றைக்கு என்னை எதிர்த்திருக்கிற தம்பியும் ஒரு குடும்ப ஆட்சி முறையை தான் கொண்டு வரப்படுகிறார். ஆகவே ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்முடைய ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. அந்த வகையில நல்ல ஆட்சி கொண்டு வருவதற்கு, மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு, நல்ல திட்டத்தை கொண்டு வருவதற்கு, அதிகமான நிதியை கொண்டு வருவதற்கு வழிவகை செய்ய வேண்டுமானால் நல்லவரை தேர்ந்தெடுங்கள். நிச்சயமாக நான் என்னுடைய பட்டியலை கொடுத்து நான் எந்த அளவுக்கு நேர்மையாக உண்மையாகவும் வெளிப்படையாக இருந்திருக்கிறேன் என்பதை சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் மறவாதீர். தாமரை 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 தாமரை.